ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அரௌண்டு வீடியோ போட்டு ஒரு 10 டேஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அவங்க ரெக்கவர் ஆகி வர்றதுக்கே ஒரு 5 டேஸ்க்கு மேலே ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து பிஹெச்டி ஒர்க்காக international conference Coimbatore Bharathiar university போயிட்டு வந்தேன். அதுக்கு ஒரு 2 டேஸ் ஆச்சு. வந்து பார்த்தா சின்ன பையன் ஆரூரனுக்கு டைஃபாய்டு ஃபீவர் வந்துச்சு. ஸோ அதனால் என்னால் வீடியோ எடுக்கிறதுல கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியல. அந்த ஒர்க்கு இந்த ஒர்க்கு அப்படின்னு டிலே ஆச்சு. ஸோ இன்றைக்கி சண்டே, காலேஜும் இல்லை, மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருந்தது. ஸோ அதனால் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் காலையில் எழுந்திரிச்சு ஆஸ் யூஷுவல் குளிச்சுட்டு நம்ம பூஜைலாம் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறமா அத்தை என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்றைக்கி மீன் எடுக்கலாமா மட்டன் எடுக்கலாமா அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். நான் சொன்னேன் மீனே எடுக்கலாம், மட்டன் எடுத்துகிட்டு அது வந்து ஒரு நாள்லேயே நம்ம இது பண்ணலாம், மீன் குழம்பு வச்சா நம்ம நாளைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் காலேஜ் போகும்போது நாவலனுக்கு மட்டும் ஏதாவது வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு மீன் எடுத்துக்கலாம், மீன் குழம்பு வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சரி மீன் வாங்க போகலாம் அப்படின்ட்டு நான் அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட், குழந்தைங்க, அத்தை எல்லோரும் கிளம்பியாச்சு. ஸோ எங்கே போனோம் அப்படின்னா நல்லவாடுக்கு தான் போனோம். காலையில் போகணும். நாங்கள் போன டைமே 9 o'clock ஆகிடுச்சு. ஆனால் அங்கே 7 o'clock போனால் நம்ம இன்னும் கம்மியாக வாங்கிட்டு வரலாம் மீன். நிறையா மீன் நமக்கு வந்து கிடைக்கும். நான் ஒரு 7 வருஷமாக பாண்டியில் தான் இருக்கேன். மேரேஜ் ஆகிடுச்சு. எனக்கு இந்த சைடு கடலூரும் பக்கம்தான், பாண்டியம் ரெண்டுத்துக்கும் நாங்கள் கரெக்டாக சென்டரில் இருக்கிறோம். அதனால் ஆனாலும் நான் வந்து இந்த 7 இயர்ஸில் வந்து பீச்சுக்கெலாம் போயிருக்கேனே தவிர மீன் வாங்குறதுக்கு அது மாதிரி போனது கிடையாது. ஹார்பர் இந்த மாதிரி எங்கேயுமே போனது கிடையாது. ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. சரி அதனால தான் நான் வந்து போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் கிளம்புனேன். ஸோ அங்கே போயிட்டு எப்போவுமே நம்ம இருக்கிற இடத்துக்கு வந்து மீன் வாங்கிட்டு வருவாங்க. அங்கேருந்தே கடலில் வந்து இறங்குன உடனே ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கும். அதை வந்து ஒரு 5-6 மீன் விற்கிறவங்க வந்து பங்கு போட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து விற்பாங்க. ஸோ அதில் ஒரு அக்கா நமக்கு தெரியும் அப்படின்றனால அவங்கள்ட்ட நாங்கள் மீன் வாங்க வரோம் அப்படின்னு முன்னாடியே சொல்லி வச்சுட்டோம். அவங்க வந்து அங்கே பீச்சில் தான் இருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் வந்து மீன் வந்து இறங்குச்சு.
சந்தைக்கு போகல அத்தை, காய் வேற இல்லை.
இறங்குன உடனே நம்ம அந்த அக்காட்ட சொன்னோடனே அந்த அக்கா வந்து பங்கு போட்டு எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க.
அதுக்கு தான் சொன்னேன், இது ஒரு ரெண்டு வாழைக்காய் வச்சு ஒரு ரசம் வச்சு விட்டுறலாம்.
அதாவது ஒரு ஒரு இது நிறையா வருது அப்படின்னா, அன்னக்கொண்டா நிறையா மீன் வருது அப்படின்னா அதை வந்து ஒரு 5 பேர் 4 பேர் வந்து பங்கு போட்டு
ஆரூரா நடிப்படா நீ, ஆனா வித்தக்காரன்டா, வித்தக்காரன்.
அழகி.
அவங்க எடுத்துகிட்டு போய் விற்றுப்பாங்க.
உலகமாக நடிப்பு
ஸோ அந்த அக்காட்ட சொல்லிட்டனால எங்களுக்கு வந்து ஒரு பங்கு அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் வந்து காசு கொடுத்துட்டோம். நாங்கள் வாங்கின இந்த மீனோட ரேட் என்ன அப்படின்னா 640 ரூபா.
பாரு.
மொத்தமாக 5 பேர் பங்கு போட்டாங்க. 3200 ரூவா சொன்னாங்க மொத்தமாக சேர்த்து. ஸோ அதில் வந்து எங்களோட ஷேர் வந்து 640 கொடுத்துட்டோம். ஆனால் இந்த மீனை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு கொடுத்து ஆஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு 2 மீன் ஒரு 4 மீனே 400 வாங்கிப்பாங்க. ஸோ எப்போவுமே நம்ம வந்து இந்த மாதிரி போய் வாங்கினா நமக்கு வந்து நிறையா மீன் கிடைக்கும். நம்ம 2 டேஸ் வந்து வச்சியும் வந்து குக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து மீன் வாங்கிட்டு பக்கத்துலேயே 1000 ஒரு அக்கா இருந்தாங்க. ஒரு 50 ரூபா கொடுத்தா வந்து அந்த அக்கா வந்து ஆஞ்சி கொடுத்துருவாங்க. வீட்டில் வந்து நம்ம வாஷ் பண்ணி மீன் குழம்பு வச்சுக்கலாம். மீன் ஆஞ்சி கொடுத்தோடனே நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போதே வந்து மீன் குழம்புக்கு தேவையான தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி இதை மாதிரி கொஞ்சம் நீடட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து வந்து ஆளுக்கு ஒரு ஒரு தோசை சாப்பிட்டு நாவலனுக்கும் ஆரூரனுக்கும் கொடுத்துட்டு இன்றைக்கி போலியோ சொட்டு மருந்து போடணும். 2 பேருக்குமே போலியோ சொட்டு மருந்து போடணும்னு வந்து ஆல்ரெடி அந்த இது கொடுத்துட்டு போயிட்டாங்க கார்டு. ஸோ அதனால் கிளம்பிட்டு போலியோ சொட்டு மருந்து போட்டுட்டு வந்தாச்சு. ஸோ வந்த உடனே மீன் குழம்பு வைக்கிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ண ஆரம்பித்தாச்சு. பக்கத்தில் எங்கள் அண்ணி வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் உரித்து வச்சுருந்தாங்க. வந்த உடனே எப்போவுமே எங்கள் வீட்டில் மீன் குழம்பு அப்படின்னா எங்கள் அத்தை தான். மீன் குழம்பு அப்படி கிடையாது, நான்வெஜ் அப்படின்னா அவங்க தான் சமைப்பாங்க. அவங்க இல்லை ஏதாவது வெளியே போயிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப ரேர் தான் நாங்கள் எடுத்து சமைக்கிறது. தேங்காவை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. தேங்காய் பால் எடுத்து மீன் குழம்புல ஊற்றலாம் அப்படின்னு. வாங்கிட்டு வந்த மீனில் கொஞ்சம் மீன் வந்து குழம்புக்கும் கொஞ்சம் மீன் வந்து ஃப்ரை பண்ணவும் வச்சுக்கிட்டாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம், மீதியை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நாளைக்கு எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சாச்சு. எப்போவுமே மீன் குழம்பு வைக்கும்போது இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நம்ம தட்டி போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டில் அந்த இஞ்சியில் இருக்க சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ அத்தை வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்காக கேஸுக்கிட்ட போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நான் கொஞ்சம் நேரம் பக்கத்தில் இருந்தேன். அவங்களுக்கு தேவையானது என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தேன். ஸோ நானும் வந்து சைடில் சாதம் வடிச்சிடலாம் அப்படின்ட்டு சாதம் உலம் போட்டுட்டேன். ஸோ ஃப்ரை பண்ணுறதுக்கு மீன் எடுத்து வச்ச பிறகு ரசம் வச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் ரசம் சாப்பிட்ணும். இந்த மாதிரி மீன் குழம்பு, கறி குழம்பு இந்த மாதிரி எது வச்சாலும் கொஞ்சம் ரசம் சாப்பிடும்போது நமக்கு சீக்கிரம் செரிச்சிடும் அப்படின்றதுக்காக ரசமும் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷனும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அத்தை வெங்காயத்தை வதக்கிட்டு இருந்தாங்க. தக்காளி கொஞ்சம் நறுக்கி கொடுக்க சொன்னாங்க சின்ன சின்னதாக. அதை தான் நான் நறுக்கிட்டு இருக்கேன். தேங்காய் உடச்சி வச்சாச்சு. இன்னும் தேங்காய் பால் தான் எடுக்கணும். ஸோ தேங்காய் பால் எடுக்கும் முன்னாடி நம்ம வந்து குட்டி குட்டி பீசஸாக போட்டால் எல்லா தேங்காயும் நல்லா அரையும். பெரிய பீசஸ் அப்படியே போட்டுட்டா சில தேங்காய்லாம் அரையாமல் இருக்கும். நமக்கு வந்து ஜூஸ் நல்லா கிடைக்கும் தேங்காய் பால். அதனால் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு நீங்களும் தேங்காய் பால் எடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும் அது. ஸோ சைட்லேயே சிங்க்கில் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் அப்படியே கழுவிக்கிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ மீன் குழம்பு நல்லா வந்து கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. சரி வந்து பிரித்து வச்சுருந்த மீனெல்லாம் அதில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஸோ எடுத்து வச்ச பிறகு மீனெலாம் அதில் நல்லா போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும், வெந்து போயிடும். ரொம்ப நேரம் வேக வச்சா அப்புறம் நம்ம கலக்கும்போது வந்து மீனெல்லாம் பிரிஞ்சு போயிடும், சதெல்லாம் அது பார்க்க நல்லா இருக்காது, குழம்பு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் அந்த கரெக்டான ஒரு 5 மினிட்ஸில் வந்து குக் ஆயிரும் மீன்.
ஸோ அது குக் ஆனவுடனே நம்ம எடுத்து வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போ வீட்டில் மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் வச்சாலும் அதுக்கு அடுத்த நாள் அன்னைக்கு வைக்கிறதோட அதுக்கு அடுத்த நாளில் இருக்க மீன் குழம்பை சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன்லேயும் நல்லா அந்த உப்பு, புளி, காரம் எல்லாம் ஏறி போயிருக்கும். அன்னைக்கு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு அந்த மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்காது. அடுத்த நாள் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரசத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ரசத்துக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணி முடிச்சிட்டா ரசத்தோட வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்குள்ளே ஆரூரனுக்கு ரொம்ப பசி வந்துருச்சு. ஏன்னா வெயிலில் விளையாண்டுட்டு இருந்தான். காலையிலே நாங்கள் போயிட்டோம். காலையில் சாப்பாடு ஒரு தோசை தான் கொடுத்தேன். அடுத்து வந்து அதே மாதிரியே மீனை வந்து வாணலில் நம்ம எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறதோட தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அது வேக வேக நம்ம அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பசங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேன். நானும் சாப்பிட்டேன். வெளியே போயிட்டு ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கும் இலை போட்டு சாப்பாடு போட்டாச்சு. ஸோ இன்னைய டே வந்து இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.